இஸ்ரேல் தாக்குதலை கண்டித்து கோவையில் த.மு.மு.க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இஸ்ரேல் ராணுவம் பாலஸ்தீனம் காசா பகுதியில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதை கண்டித்தும், சர்வதேச நாடுகள் தலையிட்டு இந்த தாக்குதலை முற்றிலுமாக நிறுத்த வலியுறுத்தியும் த.மு.மு.க சார்பில் கோவை உக்கடம் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் கே.யு.முஜிபுர் ரகுமான் தலைமை தாங்கினார். தலைமை கழக பேச்சாளர்கள் கோவை செய்யது, ரெக்ஸ் ரபீக் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாவட்ட தலைவர் ஏ.சர்புதீன், மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் இப்ராகீம், பொருளாளர் சிராஜுதீன் உள்பட திரளானவர்கள் கலந்து கொண்டனர்.
பாலஸ்தீனம் விடியட்டும்! பாலஸ்தீனம் விடியட்டும்! முடியட்டும், முடியட்டும்! முடியட்டும், முடியட்டும்! இஸ்ரேல் கொடுமை முடியட்டும்! இஸ்ரேல் கொடுமை முடியட்டும்!
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. ஒற்றுமை ஓங்குகவே!
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே!
நீங்குகவே, நீங்குகவே!
நீங்குகவே, நீங்குகவே!
பயங்கரவாதம் நீங்குகவே!
பயங்கரவாதம் ஒன்றே குலம், ஒருவனே இறைவன்.
ஒருவனே இறைவன். போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
த.மு.மு.கவின் போராட்டம்.
த.மு.மு.கவின் போராட்டம்.
பயங்கரவாத இஸ்ரேலே.
பயங்கரவாத இஸ்ரேலே.
கண்டிக்கின்ற மிராண்டி இஸ்ரேலே.
காட்டு மிராண்டி இஸ்ரேலே.
கயமை மிகுந்த இஸ்ரேலே.
கயமை மிகுந்த இஸ்ரேலே.
பாலஸ்தீன மக்கள்
பயங்கரவாதத்தை நிறுத்தாதே.
கொல்லாதே, கொல்லாதே.
கொல்லாதே, கொல்லாதே.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே.
கூடாரமே.
அப்பாவி மக்கள் மீது.
அப்பாவி மக்கள் மீது.
அராஜகத்தை நடத்தாதே.
அராஜகத்தை நடத்தாதே.
பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்த.
பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்த.
பயங்கரவாத இஸ்ரேலே.
பயங்கரவாத இஸ்ரேலே.
நாரே தக்பீர்.